சிவபொருள் என்றால் பொதுவாக சிவந்தவன் அல்லது மங்களமானவன் என்று பொருள்படும். சைவ சமயத்தில் சிவபெருமான் முழுமுதற் கடவுளாகவும் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாகவும் கருதப்படுகிறார். சிவ என்ற சொல்லுக்கு சிவந்தவன், இது சிவபெருமானின் தோற்றத்தை குறிக்கிறது, அதாவது அவர் சிவந்த நிறம் கொண்டவர் என்று பொருள். மங்களமானவன், சிவன் மங்களகரமானவர், அதாவது மங்களகரமான செயல்களைச் செய்பவர் என்று பொருள். எதுமில்லாதவன், சிவன் உருவமற்ற, எங்கும் நிறைந்தவர் என்று சிலரால் நம்பப்படுகிறது, எனவே அவரை ஏதுமற்ற தன்மை என்றும் கூறுவர். சிவன் எல்லாவற்றின் இறுதி பொருள், அதாவது எல்லாம் அவரிடம் இருந்து தோன்றி அவரிடமே ஒடுங்கும் என்று கருதப்படுகிறது. சிவன் ஒளியாகவும் கருதப்படுகிறார், அதாவது அவர் பிரபஞ்சத்தின் வெளிச்சம் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமான் சைவ சமயத்தில் மிகவும் முக்கியமான கடவுளாக கருதப்படுகிறார். அவர் படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற செயல்களை செய்பவர் என்று நம்பப்படுகிறது. சிவபெருமானின் நாமங்களை உச்சரிப்பதன் மூலம் பாவங்கள் நீங்கும் என்றும் ஞானம் கிடைக்கும் என்றும் கருதப்படுகிறது.